அதாவது மாகாண சபைக்கு, அதை உள்ளூராட்சிக்கு பொருந்துமாறு பேசுகிறார்கள், மாகாண சபைக்கு வழங்கப்பட்ட எந்த நிதியாவது மீள அரசாங்கத்தை திருப்பி அனுப்பப்பட்டதா என்று அனுப்பப்பட்டதென்றால் அதை வெளிக்கொண்டு வருமாறு சவால் விட்டு கேட்கிறேன், சொல்கிறேன். அவ்வ மாகாண சபையினுடைய கணக்கு குழுவினுடைய தலைவராக இருந்தவன் நான். அப்படியான எந்த நிதியும் அரசாங்கம் தரவில்லையே தவிர, உறுதியளிக்கப்பட்ட நிதிகள் வழங்கவே இல்லையே தவிர, வழங்கப்பட்ட அவ்வளவு நிதியும் செலவு செய்யப்பட்டது என்பதையும், எந்த ஒரு நிதியும் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்பதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். அவ்வாறு இல்லை அனுப்பு என்றால் அதை நிரூபிக்குமாறு நான் அரசாங்க பிரதிநிதிகளுக்கு யாருக்காவது சவால் விடுகிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நாங்கள் வழங்கக்கூடிய நிதியை நிர்வகித்து செலவு செய்யக்கூடிய, சிக்கனமாக செலவு செய்யக்கூடிய ஆற்றல் எங்களுடைய சபைகளுக்கு உண்டு. அவ்வாறே நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.